அனைவருக்கும் வணக்கம். இந்த சட்டம் பயில் அப்படின்ற யூடியூப் சேனலுமா உங்களை மறுபடியும் சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றினா, ஒரு மெயின்டெனன்ஸ் ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் அந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை கணவர் கட்டலை, அதாவது கோர்ட்டு பிறப்பித்த உத்தரவை கணவன் வந்து அதை ஃபாலோ பண்ணலை, கம்ப்ளை பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு கிளியராக புரியும். சரி, அதாவது ஏற்கனவே நம்ம இந்த புது குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துருக்கோம், 125 CrPC தான் 144 BNSS அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆர்டர் ஆஃப் மெயின்டெனன்ஸ் வந்ததுக்கப்புறம் கோர்ட்டு ஒரு உத்தரவு பிறப்பிச்சதுக்கப்புறம் அந்த கோர்ட் ஆர்டரை கம்ப்ளை பண்ணலன்னா அதை என்ஃபோர்ஸ் பண்ணணும், அதை அவர்கிட்ட அந்த கணவர்கிட்ட அதை வசூல் பண்ணணும் அப்படின்ற சொல்லப்பட்ட சட்டம் எதுன்னா 147 147 BNSS. இது என்ன சொல்லுதுன்னா, ஒரு கோர்ட்டு ஒரு உத்தரவு போடும்போது, ஒரு ஆர்டர் ஆஃப் மெயின்டெனன்ஸ் கணவருக்கு போடும்போது அந்த ஆர்டரை அவர் கம்ப்ளை பண்ணலை, அந்த மெயின்டெனன்ஸ் ஆர்டரை ஒய்ஃபுக்கு பே பண்ணலை, சில்ட்ரனுக்கு பே பண்ணலை, யார் வழக்கு தொந்திருக்காங்களுக்கு பே பண்ணலை கோர்ட் ஆர்டர் ஆனதுக்கப்புறமும் அப்படின்னா அதை நீங்கள் என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு இந்த 147 BNSS மனுவை கோர்ட்டில் தாக்கல் பண்ணலாம். ஸோ இந்த தாக்கல் பண்ணதுக்கப்புறம் இந்த என்ஃபோர்ஸ் பண்ணுற வழிமுறை எப்படி? ஃபார் எக்ஸாம்பிள், அவர் சேல்ரி வாங்குறதா இருந்தால் அந்த சேலரி அட்டாச்மெண்ட் கேட்கலாம். இல்லை by the mode of arrest, அவர் ஒரு வாரண்ட் இஷ்யூ பண்ணி அரெஸ்ட் பண்ணுற மோட் மூலியமாக வந்து நீங்கள் அந்த மெயின்டெனன்ஸ் ஆர்டரை கணவர்கிட்ட ரெக்கவர் பண்ணலாம். ஸோ கணவர்மார்கள் வந்து நார்மலாக மெயின்டெனன்ஸு ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் கொடுத்துருவாங்க. இதை கொடுக்காத ஹஸ்பண்ட்ஸு, அதாவது கணவர்மார்கள் மேலே தான் இந்த மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட்டை ஆர்டர் பண்ணுவாங்க magistrates, I mean family court judges எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ நார்மலாகவே ஒரு கோர்ட், எந்த கோர்ட்டு உங்களுக்கு என்ன ஆர்டர் போட்டாலும் கம்ப்ளை பண்ணுறது அந்தந்த பார்ட்டிஸோட வேலை. இன்கேஸ் கம்ப்ளை பண்ணலைன்னா அதை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு அந்த பார்ட்டிஸ்க்கும் ரைட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆர்டர் ஆஃப் மெயின்டெனன்ஸ் ஆனதுக்கப்புறமே அந்த கணவன்மார்கள் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரல அப்படின்னா அதை அப்பீல் பண்ணுறதுக்கு உரிமை இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு கோர்ட்டு ஆர்டர் ஆஃப் மெயின்டெனன்ஸ் போட்டுச்சுன்னா ஸோ அதை கம்ப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.